அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் மயிலாப்பூரில் உள்ள வெள்ளீஸ்வரர் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். சென்னை மயிலாப்பூரில் உள்ள மூன்றாவது சப்தஸ்தான சிவன் கோவில் வெள்ளீஸ்வரர் கோவில். இது தெற்கு மாடத் தெருவில் அமைந்துள்ளது மற்றும் புகழ்பெற்ற கபாலீஸ்வரர் கோவிலுக்கு மிக அருகில் உள்ளது. புராண கதை. புராணத்தின்படி ஒரு கோவிலில் ஒரு எலி தற்செயலாக விளக்கு திரிகளை உயர்த்தியது. அது எரியவிருந்த நிலையில் அது விளக்கில் இருந்து நெய்யை சாப்பிட முயன்றது. எலியின் மீது மகிழ்ந்த சிவபெருமான் அடுத்த பிறவியில் மீண்டும் மகாபலியாக பிறக்க வேண்டும் என்று வரமளித்தார். பக்த பிரகலாதனின் பேரனான மகாபலி அவரது தொண்டு மற்றும் சக்திக்காக அறியப்பட்டவர். தேவர்கள் அவர் மீது பொறாமை கொண்டனர். அவரை கீழே இழுக்க விஷ்ணுவின் உதவியை நாடினர். விஷ்ணு வாமன அவதாரம் எடுத்து பாலியிடம் 3 அடி இடம் கேட்கவிருந்தார். இது மகாபலியின் குருவான சுக்கிராச்சாரியாருக்கு தெரிய வந்தது. அவர் மகாபலியை தடுக்க முயன்றார். ஆனால் அவர் கேட்கவில்லை. எனவே குரு தேனி வடிவம் எடுத்து கமண்டல பாத்திரத்தில் நுழைந்தார். அசுரன் குள்ளனின் விருப்பத்தை நிறைவேற்றி நிறைவேற்ற முடியாதபடி தண்ணீரை வெளியே வரவிடாமல் தடுத்தான். இதை அறிந்த வாமனன் தேனீயின் கண்ணை துளைத்து சுக்கிராச்சாரியாரை குருடாக்கினான். சுக்கிராச்சாரியார் இக்கோவிலின் சிவபெருமானை வேண்டிக் கொண்டு பார்வை பெற்றார். எனவே இக்கோயிலில் சிவபெருமான் வெள்ளீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். தமிழில் வெள்ளி என்றால் சுக்ரா என்று பொருள். தெற்கு நோக்கிய இக்கோவிலில் 5 நிலை ராஜகோபுரம் உள்ளது. சிவலிங்கத்தை வழிபடும் எலி, மகாபலியுடன் கூடிய வாமனன் போன்ற இக்கோயிலுடன் தொடர்புடைய கதைகளை சித்தரிக்கும் படங்கள் கோபுரத்தில் காணப்படுகின்றன. கோவிலின் முதன்மை கடவுள் சிவன் என்றாலும் நுழைவாயிலை நோக்கிய சந்நிதியில் விநாயகர் இருக்கிறார். விநாயகர் அவரது இரு மனைவிகளான சித்தி மற்றும் புத்தியுடன் நின்ற கோலத்தில் காணப்படுகின்றார். இது அபூர்வ தோரணை. கிழக்கு நோக்கிய சந்நிதியில் சிறிய சிவலிங்கமாக மூலஸ்தானமான வெள்ளீஸ்வரர் காணப்படுகிறார். இக்கோயிலின் நுழைவாயிலில் துவாரபாலகர்களின் உருவங்கள் காணப்படுகின்றன. இந்த சந்நிதியின் திசையை நோக்கி நந்தி காணப்படுகிறது. கொடிமரம், பலிபீடம் மற்றும் நந்தி மண்டபம் ஆகியவை வெளிப்புற வழித்தடத்தில் அமைந்துள்ளன. காமாட்சி தேவி தெற்கு நோக்கிய தனி சந்நிதியில் காணப்படுகிறாள். விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவா, பிரம்மா மற்றும் துர்க்கை ஆகியோர் வெள்ளீஸ்வரர் சந்நிதியின் வெளிப்புற சுவரில் கோஷ்ட நிலை சிலைகளாக காணப்படுகின்றனர். சண்டீஸ்வரர் வழக்கம்போல் துர்க்கைக்கு அருகில் இருக்கிறார்.
பிரகாரத்தில் பல உப சந்நிதிகள் மற்றும் சிலைகள் உள்ளன. விநாயகர், சேக்கிழார், மெய்கண்ட சிவம் மற்றும் நால்வர், உலகளந்த பெருமாள், பைரவர், சூரியர், வீரபத்ரர், லட்சுமி மற்றும் சரஸ்வதி ஆகிய மூன்று மகான்களின் சிலைகள் காணப்படுகின்றன. சப்தமாதாக்களின் உபசந்நிதிகள், வள்ளி தேவசேனா உடனான முத்துக்குமாரசுவாமி, முத்துக்குமாரசுவாமி வள்ளி தேவசேனா உற்சவர் மூர்த்திகள், நடராஜர் சிவகாமி மாணிக்கவாசகர் பெரிய உற்சவ மூர்த்திகள், சோமாஸ்கந்த உற்சவமூர்த்திகள், விஸ்வநாதர், அண்ணாமலை பெரிய லிங்க உண்ணாமுலை அனைத்தும் பிரகாரத்தில் காணப்படுகின்றன. காமாட்சிக்கு கூட தனி கொடிமரம் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. உபசந்நிதிக்கு சொந்தமான கொடிமரம் உள்ளது. வெளியில் நவக்கிரக சந்நிதி உள்ளது. அருகில் தனி சந்நிதியில் சனீஸ்வரர் இருக்கிறார். சப்த கன்னிகளும் உள்ளனர். சுக்ரேஸ்வரா என்ற சிறிய சிவலிங்கம் உள்ளது. சுக்கிரர் இந்த லிங்கத்தை வழிபடுவதை காணலாம். பிரித்யங்கரா மற்றும் சூலினி சன்னதிகளால் சூழப்பட்ட புதிதாக கட்டப்பட்ட சரபேஸ்வரர் உபகோவில் சமீப காலங்களில் கோவிலின் குறிப்பிடத்தக்க ஈர்ப்பாக உள்ளது. சரபேஸ்வரருக்கு ஞாயிறு தோறும் ராகு காலத்தில் சிறப்பு பூஜைகள், அபிஷேகம் மற்றும் அலங்காரம் நடைபெறும். அனைவரும் வந்து வெள்ளீஸ்வரர் அருளை பெறுக. நன்றி.